பிரியமானவர்களே, தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே நானும் பாஸ்டர் சீலா டேனியலும் பாஸ்டர் கிறிஸ்டி ஒலிவியாவும் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கவனியுங்கள். இதை நீங்க கவனிப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை Elim Revival யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடந்த தொடரிலே இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் மரி மரிக்கின்ற பொழுது, அவர் எல்லாம் முடிந்தது என்று சொல்கின்ற பொழுது, தேவாலயத்தினுடைய இந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிந்தது என்று பார்க்கிறோம். அது அறுபது சிக்ஸ்டி ஃபீட் உள்ள அந்த தேவாலயத்தின் திரைச்சீலை மிகவும் தடிமனான ஒரு திரைச்சீலை. அது மனிதர்களால் கிழிக்க முடியாது. அது ஒரு சூப்பர் நேச்சுரல் ஆக்டாக தேவனுடைய ஒரு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய செயலாக அது நடந்தது என்று பார்க்கிறோம். ஆக அது என்னுடைய நோக்கம் என்னவென்று நம்ம பார்க்கின்ற பொழுது, அந்த தேவாலயத்துடைய திரைச்சீலை பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கின்ற பொழுது, பழைய பழைய ஏற்பாட்டிலே தேவாலயத்திலே அங்கே மகா பரிசுஸ்தலம் பரிசுஸ்தலம் இருந்தது. இரண்டுக்கும் இடையில அந்த திரைச்சீலை இருந்தது. இந்த மகா பரிசுஸ்தலத்துக்குள்ளே ஆனா வந்து பார்த்தீங்கன்னா பிரதான ஆசாரியன் ஹை பிரிஸ்ட் தான் வருடத்துக்கு ஒரு முறை அவர் என்ன செய்வாரு, டே ஆஃப் அட்டோன்மெண்ட், அதுல வந்து பாத்தீங்கன்னாக்க யோம் கிபூர் அந்த நாளிலே உள்ளே சென்று அந்த கிருபாசன தண்டை மேலே வெள்ளாட்டு கடாவோ இல்ல பாத்தீங்கன்னா இளங்காலனுடைய ரத்தத்தை தெளிப்பாரு. ஜனங்களுக்கு டெம்பரவரியாக பாவ மன்னிப்பு அது உண்டாகும். அங்க அதுக்கு அந்த திரைச்சீலை மகா பரிசுத்தலத்துக்கும் பரிசுத்தலத்துக்கும் இடையிலே என்ன ஒரு தடையாக, ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியாக அது இருந்தது என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனாலே அது என்னன்னாக்க, மன மனிதன் சர்வ வல்லமையுள்ள பரிசுத்தமுள்ள தேவன் மனிதன் இரண்டு பேருக்கும் ஒரு அங்க ஒரு இடை இடையிலே ஒரு தடுப்பு இருக்கிறது என்பதை அது பழைய ஏற்பாட்டிலே காண்பிக்க காண்பித்ததாக இருந்தது என்று நேற்றைய தினத்தில் பார்த்தோம். அது எப்படின்னாக்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கின்ற பொழுது அது சூப்பர் நேச்சுரல் ஆக்டாக அந்த திரைச்சீலை கிழிந்தது. கிழிந்ததின் மூலமாக நமக்கு என்ன செய்யப்பட்டதுனாக்க, ஒரு திறந்த வாசலை தேவனண்டை கிட்டி சேரக்கூடிய ஒரு பாக்கியத்தை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு அந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தார் என்று பார்த்தோம். ஹல்லேலூயா. அதனால்தான் அதனுடைய தியாலஜிக்கல் சிக்னிபிகன்ஸ் சிக்னிபிகன்ஸ் என்னன்னாக்கா, access to God is now open to all. தேவனிடத்தில் கிட்டி சேர்வதற்கு எல்லா ஜனங்களுக்கும் அங்கே என்ன செய்யப்பட்டது, வழி திறக்கப்பட்டதாக திரைச்சீலை கிழிந்தது என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உலகத்தில் எல்லா யூனிவர்சல் ஆக்சஸ், எல்லா இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஏன்னா உலகத்தில் எல்லா மனிதர்களும் என்ன செய்ய முடியும், இப்ப தேவனண்டை கிட்டி சேருவதற்கு ஏன்னா அங்கே அந்த மகா பரிசுத்த தேவனை நீங்க இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமானாக இருக்கிற நீங்க கிட்டி சேர முடியும் என்பதற்கு அடையாளமாக அது அது அந்த திரைச்சீலை கிழிந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஏன்னா ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் ஓல்டு கவனன்ட், பழைய ஏற்பாட்டிலே மிருகத்தினுடைய என ரத்தம் தெளிக்கப்பட்டு ஜனங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் என்ன செய்தார்? இந்த மிருக பலிகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து தன்னையே பலியாக சிலுவையில் செலுத்தி மனுக்குலத்திற்கு அவர் என்ன செய்தார்? மீட்பை கொடுத்தார். தேவனண்டை கிட்டி சேரக்கூடிய ஒரு வழியை உண்டாக்கினார் என்பதை இந்த நம்ம நியூ கவனன்ட்ல அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது என்பது நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அதனால ஏன்னா இயேசுவே அங்கே பிரதான ஆசாரியர் ஆக ஆக அங்கே செயல்பட்டார். Jesus as the high priest. இயேசுவே பிரதான ஆசாரியராக அங்கே அவர் செயல்பட்டு அவர் என்ன செய்தார்? அந்த கிருபாசனத்தண்டை ஒவ்வொருவரும் சேரும்படியாக நமக்கு இயேசு கிறிஸ்து உதவி செய்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் தான் வேதவசனம் சொல்கிறது ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஐந்திலே, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் மத்தியஸ்தரும் ஒருவரே. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல பார்க்கிறோம், எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் பதினொன்று முதல் பதினாலிலே, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகள் இவைகளின் இரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ஹல்லேலூயா. ரத்தத்தை சிந்தின மூலமாக மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக இயேசு பிரவேசித்து நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார் என்று எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் பதினொன்று முதல் பதினாலுல பார்க்கலாம். Hebrew chapter nine verse eleven to ஃபோர்டீன்ல நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல பார்த்தீங்கன்னாக்க, God presence is no longer confined. தேவனுடைய பிரசன்னத்தை பழைய ஏற்பாட்டு காலத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்தில் தேவ மகிமை இருந்தது அங்கதான். ஆனால் இயேசு சிலுவையில் சிந்தி அவர் ஜீவனை கொடுத்ததின் மூலமாக என்ன செய்யப்பட்டது என்றால், என அந்த இயேசு அவரே ஆலயமாக மாறி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதான் சொன்னாரு, இந்த ஆலயத்தை நீங்க இந்த இடித்து போடுங்க, மூன்றாவது நாள்ல உயிர் தெழுவே அந்த ஆலயத்தை கட்டி எழுப்பேன் என்று தன் சரீரத்தை குறித்து என யோவான் இரண்டாவது அதிகாரம் வசனம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று சீடர் இடத்துல சொன்னார். ஹல்லேலூயா. அதுல பாத்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினாறுல, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்று சொன்னார். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு கல்வாரி சிலுவையிலே சிந்த ரத்தத்தின் மூலமாய் அவருடைய மரணத்தின் மூலமாய் நம்மை தேவனுடைய ஆலயமாக மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. அங்க மகா பரிசுத்த தேவ பிரசன்னம் இருந்தது. இப்ப நம்ம தேவனுடைய ஆலயமாக மாற்றி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக வாசம் செய்யும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அது மட்டும் பாத்தீங்களாக்கா, inauguration of the new covenant, புதிய உடன்படிக்கையை நாம் செலிப்ரேஷன் பண்ணும்படியாக எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி நாலு பார்க்கின்ற பொழுது, நாட்கள் வரும், அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தாரோ குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் புதிய உடன்படிக்கை பண்ணுவேன். நியாய பிரமாண பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்தில் வைத்து அவர்கள் இருதயத்தில் எழுதி, நான் அவர்கள் தேவன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த நியூ கவனன்ட்குள்ளாக நம்மளை ஆண்டவர் நேசித்தாரு. அந்த நியூ கவனன்ட் நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணி நம்முடைய இருதயத்திலே உள்ளத்திலே அவர் எழுதி வைத்து விட்டார். கற்களில் அல்ல, கற்பாறையில் அல்ல. இப்பொழுது எங்கே வச்சுட்டார்னா இருதயத்திலே நான் நினைச்சேன், அவர்கள் அவர்களுடைய உள்ளத்திலே வைத்து இருதயத்திலே எழுதி வைத்து விட்டேன் என்று சொல்கிறார். தேவனுடைய கட்டளைகளை நம்முடைய உள்ளத்திலே வைத்து இருதயத்திலே எழுதி விட்டார். அதுதான் நியூ கவனன்ட். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால நமக்கு என்ன கிடைத்ததுன்னா இயேசு கிறிஸ்துடைய அந்த ஏன்னா அந்த வெயில நம்ம தியானம் பண்ணுகின்ற பொழுது, திரைச்சீலையை தியானம் பண்ணுகின்ற பொழுது, நம்ம இப்பொழுது என்ன தேவனிடத்துல பிரேயர் வித்தவுட் ஃபியர், தேவனிடத்தில் கிட்டி சேர்வதற்கு நமக்கு பயம் தேவையில்லை. அதனால தான் எபிரேயர் நான்காவது அதிகாரம் வசனம் பதினாறுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யவும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டை சேர்வோம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அந்த திரைச்சீலை என கிழிந்து மேலிருந்து கீழாக கிழிந்து இருபது மீட்டர் உயரம் சிக்ஸ்டி ஃபீட் கிழிந்து நமக்கு தைரியமாய் கிருபாசனத்தை அந்த சேரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறது. நோ மோர் மீடியேட்டர். இப்பொழுது நமக்கும் தேவனுக்கும் மனிதனுக்கு இடையில ஒரு மீடியேட்டர் தேவையில்லை. இயேசுவே பிரதான ஆசாரியராக மாறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஃப்ரீடம் ஃப்ரம் கண்டம்னேஷன், அதாவது நியாயப்பிரமாணத்தில் எல்லா சாபங்களுக்கும் இயேசு நம்மை நீங்களாக்கி மீட்டெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் ரோமர் எட்டாவது அதிகாரம் வசனம் ஒன்றிலே ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்கின்ற பிரமாணத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறது. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. திரைச்சீலை நம்ம வந்து அதை தியானிக்கின்ற பொழுது இவ்வளவு காரியங்கள் திரைச்சீலை கிழிந்ததினாலே நமக்கு தடையை உயர்ற்றி தடையை ஆண்டவர் செய்கிறார், தகர்த்தெறிந்து விட்டார். இப்ப தேவன் அண்டை தைரியமாய் நம்ம கிட்டி சேர முடியும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஏன்னா அந்த மகா பரிசுத்தத்துக்குள்ளாக நாம் எல்லோரும் பிரவேசிக்கும்படியான பாக்கியத்தை இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். அவரை நாம் இன்னும் தியானிப்போம். கர்த்தர் தாம் உங்களோடு.